Hello viewers, welcome to Science Teaching Academy. நம்ம அகாடமியில் இப்போ புதுசாக ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறோம். நமக்கு பரிச்சயப்பட்ட லெவன்த் அண்ட் டுவெல்த் புக்கில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட்டை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறோம். இதில் நானும் என் நண்பர்களும் சேர்ந்து ஒரு ஒரு எபிசோட்லேயும் ஒரு சயின்டிஸ்ட்டை பற்றி டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு டிசிஷன் எடுத்திருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனல் டாக்காக இருக்கலாம், சரியா? நீங்கள் ஒவ்வொரு சயின்டிஸ்டோட லைஃப்பையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு நிறைய மோட்டிவேஷன் கிடைக்கும். நமக்கு அந்த மோட்டிவேஷன் தான் ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா நம்மளோட லைஃப்பை இந்த எஜுகேஷன் ரிலேட்டடான லைனில் கொண்டு போகிறதுக்கு ஒரு ஒரு எசென்ஷியல் காரண இதாக இருக்கும், ஃபேக்டராக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம லெவன்த்து புக்கில் முதன் முதல்ல ஃபஸ்ட்டு பேஜில் இந்த லெசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியேவும் இந்த சயின்டிஸ்ட்டை பற்றி தான் முதல்ல பேசுகிறாங்க. அவர் வந்து ஏர்னஸ்ட் மேயர். அவரை பற்றி என்னோட நண்பர் முகேஷ் சுப்பிரமணியன் அவர் கொஞ்சம் பேசுவார், நீங்கள் கேளுங்க. உங்களோட சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். நாங்கள் ஃபர்தராக அதை பற்றி இன்னும் கூட நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்ல ஆரம்பிக்கிறோம், சரியா? முதல்ல நம்ம சயின் அவரை பற்றி தெரிஞ்சுக்குவோம், அந்த சயின்டிஸ்ட்டை பற்றி தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு அடுத்தது நம்ம ஏதாவது டிஸ்கஷன் இருந்துச்சுன்னா நாங்கள் எங்களுக்குள்ளே பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். நம்ம அடுத்த வீடியோவில் அதை பற்றிட்டு கூட டீட்டெயிலாக பேச ஆரம்பிக்கலாம், சரியா? ஓகே, இந்த ப்ரோக்ராமை ஹோஸ்ட் பண்ணுறது Science Teaching Academy. இன்றைக்கி செஷனில் நம்ம கூட பேச இருக்கக்கூடிய ரிசர்ச்சர்ஸ் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தர் ஒருத்தராக இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம். நான் ராமமூர்த்தி. நான் தாவரங்களுக்கு வரக்கூடிய வைரஸ் நோய்களில் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நாகராஜன். நான் மூலக்கூறு உயிரியலில் பாக்டீரியாவில் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கேன். நான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சங்கர். நான் உயிர் தொழில்நுட்பவியலில் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன்.
ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் வந்து சிவகுமார். நான் வந்து அக்ரிகல்ச்சர் மைக்ரோபயாலஜியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் முகேஷ் சுப்பிரமணியன். நான் ஒரு நுண்ணுயிரியல் ஆய்வாளர். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஏர்னஸ்ட் மேயர். ஸோ இணைப்பில் இருக்கும் உங்களுக்கும் நிகழ்கால ஆராய்ச்சியாளர்களுக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம் சொல்லி நான் நம்ம ஏர்னஸ்ட் மேயரை பத்தி நான் இப்போ பேச ஆரம்பிக்க போறேன். ஸோ அவரை பத்தின ஒரு சின்ன விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ஜூலை மாசம், ஜூலை மாசத்துலதான் அவர் பிறந்திருக்காரு. ஸோ ஒவ்வொரு மாசமும் இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு அறிவியலாளர்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது மிக மிக அவசியம். ஏன்னா அறிவியல்ன்றது அடிப்படை விஷயத்துல இருந்து ஆரம்பிக்குது. நம்ம அடிப்படையா யூஸ் பண்ற எல்லா விஷயத்துல இருந்தும் ஆரம்பிக்கிறது தான் அறிவியல். சோ அப்படி பார்க்கையில இந்த ஏர்னஸ்ட் மேயர் அப்படின்றவரை ஆஹ் இருபதாம் நூற்றாண்டின் டார்வின் சொல்றாங்க. சோ உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் டார்வின் யாருன்னு. அவர் தான் பரிணாமவியலை பத்தி அதிகமா சொன்னவர். அதை பத்தி ஃபர்ஸ்ட் அவர் தான் கோட்பாடுகள் வைக்கிறார். அதாவது எவால்யூஷனரை பத்தி ஃபர்ஸ்ட் டிரைவ் பண்றது வந்து யாருன்னா நம்ம டார்வின்.
So Ernst Walter Mayer இவர் வந்து ஒரு எவாலுஷனரி பயாலஜிஸ்ட் அண்ட் டாக்ஸானமிஸ்ட். தமிழ்ல சொல்லணும்னா பரிணாமவியல் ஆராய்ச்சியாளர், அப்புறம் வகைப்பாட்டாளர்னு சொல்லுவாங்க. இவர் ஜெர்மனில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல பிறந்திருக்காரு. அவர் பிறந்த நாள் ஜூலை அஞ்சாம் தேதி. சோ இவருக்கு சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும் போதே பறவையில ஒரு இன்ட்ரெஸ்ட். நம்ம சொல்ல போனா நம்ம ஆஹ் எந்திரன் படத்துல வர்ற பட்சிராஜன் வச்சுக்கோங்களேன். சோ அந்த மாதிரி பள்ளிக்கூட படிப்புல இருந்தே அவருக்கு வந்து பறவைகள் மேல ஒரு தீராத ஒரு ஆராய்ச்சியும் அதுல உள்ள ஒரு ஆஹ் இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு அவருக்கு. சோ அதன் தொடர்ச்சி அவர் என்ன பண்றாருன்னா பள்ளி படிப்பிலேயே சாக்சோனி அப்படின்ற ஒரு கம்யூனிட்டியில சேர்றாரு, ஒரு சங்கத்துல சேர்றாரு. சோ இப்படி அந்த சின்ன வயசுலயே பள்ளிக்கூடத்திலேயே படிக்க ஆரம்பிச்சவரு அவரோட பள்ளி படிப்பை முடிக்கல வீட்டோட வற்புறுத்துறதுனால மருத்துவத்துல சேர்றாரு. நம்ம தமிழ்நாட்டுல எப்படி மருத்துவத்துல எப்படி நம்மளை கம்பல்சரியா ஜாயின் பண்ண வைக்கிறாங்களோ அதே மாதிரி அவரையும் ஜாயின் பண்ண வச்சிருக்காங்க. பட் அவரு அவரோட இன்ட்ரெஸ்ட தேடி போயிருக்காரு. அது எப்படின்னா ஒரு வருஷம் தான் அவர் மெடிக்கல்ல படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் மெடிக்கலை விட்டுட்டு அவர் திருப்பி அவருக்கு பிடிச்ச பறவைகள் பத்தின ஆராய்ச்சியில தன்னோட முனைவர் பட்டத்துக்கு ஆரம்பிக்கிறார். சோ அப்படி ஆரம்பிச்சவரு பதினாறே மாசத்துல தன்னோட முனைவர் பட்டத்தை பெறாரு, அதாவது பிஹெச்டி பெறாரு. அப்போ அவர் வயசு இருபத்தி ஒண்ணு. சோ இப்படி பறவைகள் பத்தின ஆராய்ச்சியில இருந்து அதை முடிக்கிற முடிச்சவரு இருபத்தோரு வயசுலயே முடிச்சவரு தன்னோட ஆராய்ச்சிய நியூ கினி தீவு அப்படின்ற தீவுல அவரு ஆரம்பிக்கிறார். சோ அதே மாதிரி நிறைய தீவுகளுக்கு போறாங்க, அங்கே அவர் ஆராய்ச்சி பண்றாரு. ஏன் இந்த தீவுகள் மேலான ஆராய்ச்சி வந்து ரொம்ப அந்த காலத்துல ஒரு ரொம்ப ஒரு ஆஹ் ஒய்டான ஒரு விஷயம். ஏன்னா அதிகமா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் கேலபாகஸ் ஐலாண்ட் அப்படின்னு. ஏன்னா அதோட உயிரிகளோட அடாப்டேஷன் சொல்ற தகவமைப்பு இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சோ அதை படிக்கிறதோட இன்ட்ரெஸ்ட் வந்து அப்ப உள்ள ஆராய்ச்சியாளர்களுக்கு அதை வெளிக்கொணர்றது, அதாவது எக்ஸ்ப்ளோரேஷன் சொல்லுவாங்க. அது பத்தினதும் அவங்களுக்கு ரொம்ப ஆராய்ச்சியில ரொம்ப விருப்பமான ஒரு தேர்வா இருந்திருக்கு. சோ இதே மாதிரி பல தீவுகள்ல அவர் ஆராய்ச்சி பண்ணதுல இருந்த விலங்குகள், பறவைகள் பறவைகள் தாவரங்கள்ன்றத எல்லாத்தையும் அவரு உள்ள உள்ள டிஃபரன்ஸ், ஒவ்வொன்றுக்கும் உள்ள டிஃபரன்ஸ், டைவர்சிட்டி இதெல்லாம் வந்து அவர் ஆராய்ச்சி பண்றாரு. சோ அப்படி ஆராய்ச்சி பண்ணையில அவர் கிட்டத்தட்ட ஒரு இருபது புது வகை பறவைகளுக்கு பேர் வச்சிருக்காரு. இருபத்தாறு வகை புது வகை பறவைகளுக்கு பேர் வச்சிருக்காரு. அதை தவிர்த்து முப்பத்தெட்டு புது வகை பூக்களுக்கு பேர் வச்சிருக்காரு. சோ இவர் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தெட்டாவது வருஷத்துல ஒரு மியூசியத்துல போய் ஜாயின் பண்றாரு. ஸோ அந்த மியூசியத்துல ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவரு Genetics அப்புறம் எவால்யூஷனரியை பத்தின முதல் புத்தகத்தை வெளியிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரு ஏகப்பட்ட புக்ஸ் வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல அவர் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் அவரு அவரோட ஒர்க்கு இதெல்லாம் பார்த்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல அவர் ப்ரொஃபஸரா ஜாயின் பண்றாரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ப்ரொஃபஸரா ஜாயின் பண்ண அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல அங்கிருந்து ரிட்டையர் ஆகுறாரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல அவர் ரிட்டையர் ஆகுறாரு. ஆனா அவர் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் தான் அதை பத்தின ஒரு தொடர்புயா தொடர்ச்சியான ஆய்வுகளை இருநூறுக்கும் மேற்பட்ட ஆர்டிகல்ஸ் ஆர்டிகல்ஸ் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல, பத்திரிகைகளா வெளியிடுறாரு, கட்டுரைகளா பத்திரிகைகளா வெளியிடுறாரு. சோ இந்த மாதிரி ஒரு வெர்சடைலான ஒரு Genetics, evolutionary biologist, taxonomist taxonomist அப்படின்னு சொல்லப்படுற இத்தனை பயாலஜிக்குள்ளேயே இருக்கிற இத்தனை பிரிவுகள்ல ஆராய்ச்சி பண்ண அவரு நூறு வயசு வரையும் எழுதிக்கிட்டே இருக்காரு. அவரோட ஆராய்ச்சி குறிப்புகளை பத்தியும் அவரு அவர் அப்சர்வ் பண்ண எல்லா விஷயங்களை பத்தியும் நூறு வயசு வரையும் எழுதிட்டார். தன்னோட நூத்தி ஓராவது வயசுல ரெண்டாயிரத்தி அஞ்சு பிப்ரவரி மூணாவது நாள் அவர் இறந்துடுறாரு. சோ இதுதான் அவர் பத்தின ஒரு ஷார்ட் வாழ்க்கை குறிப்புன்னு சொல்லலாம். சோ இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்மளோட கனவுகள் எங்க எந்த பக்கம் போகுது அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ணணும். சோ இது இதனாலதான் முதல் பாடமா வச்சு உங்களுக்கு பயிற்சி விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நன்றிகள் ராம்.
ஓகே, நன்றி முகேஷ் சுப்பிரமணியன். ஒரு ஒரு நல்ல டாக் கொடுத்துருந்தீங்க. அவரை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சயின்ஸ் டீச்சிங் அகாடமிக்கு வந்து எங்களை எல்லாரையும் ஏர்னஸ்ட் மேயரை பற்றி தெரிஞ்சு வச்சு தெரிய வச்சதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இதுக்கப்புறம் நம்ம நீங்கள் சொன்னதுலேருந்து புக்கில் நம்ம என்சிஆர்டி புக்கில் கொடுத்த ஒரு ரெண்டு பாயிண்ட்ஸை நான் அடிஷ்னலாக சொல்ல விரும்புகிறேன். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருந்தார். இந்த இருபத்தி ரெண்டு வருஷம் ப்ரொஃபஸராக இருந்திருக்காரு. இருபத்தோரு வயசில் பிஹெச்டி முடிக்கிறாரு. அடுத்து கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டுன்னு போயிட்டு ரிசர்ச்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு வருஷம் தன் வாழ்நாளில் ப்ரொஃபஸராகவே கழிச்சிருக்காரு. அவரோட இந்த சேவையை பாரா பாராட்டி ஒரு அவார்ட் கொடுக்குறாங்க. Alexander Agassiz professor of zoology emeritus அப்படின்ற ஒரு டைட்டிலை அவருக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் சொன்னீங்க நிறைய வெர்சடைல் ஃபீல்டில் இருந்தார் அப்படின்ட்டு. இங்கே நம்ம புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ornithology, taxonomy, zoo geography, evolution, systematics, அதுக்கப்புறம் history and philosophy of biology. So அதுதான் ரொம்ப முக்கியம். ஃபிலாசபின்றது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? நம்ம ஒரு ஃபீல்டில் ரொம்ப அதிக அளவுக்கு படித்து அதில் உள்ள விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம ஃபிலாசபிக்கலாக அதை பற்றி யோசிக்க முடியும். இந்தந்த ஃபீல்டெல்லாம் அவர் ஷைன் பண்ணியிருக்காரு.
இவர் வந்து ஒரு மூணு ப்ரைஸை வின் பண்ணியிருக்காரு. ஸோ இதை இந்த மூணு ப்ரைஸையும் நம்ம என்ன சொல்கிறோம்னா ட்ரிபிள் க்ரௌன் ஆஃப் பயாலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ப்ரைஸ் அப்படின்னா பால்சன் ப்ரைஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ் ஃபார் பயாலஜி, அதுக்கு அடுத்தது கிராஃப்ரூட் ப்ரைஸ் அப்படின்னு மூணு ப்ரைஸ் இருக்குது. இந்த மூணு ப்ரைஸையும் தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ட்ரிபிள் க்ரௌன் ஆஃப் பயாலஜி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஃபீல்டில் வேலை பார்த்ததுனாலையும் நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணதுனாலையும் தன்னோட நூற்றி ஓராவது வயசு வரும் தன்னோட வாழ்நாள் ஃபுல்லாக சயின்ஸுக்காக அர்ப்பணிச்சதுனாலையும் டார்வினோட ஒர்க்ஸ் எல்லாத்தையுமே நிறைய விஷயங்களை வெளியில் கொண்டு வந்ததுனாலையும் இவரை நம்ம என்ன சொல்கிறோம்னா டார்வின் ஆஃப் டுவெண்ட்டியத் செஞ்சுரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ யா thank you. வேற யாராவது ஏதாவது பாயிண்ட்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லலாம்.
அடி ஆக்சுவலா இவரை பத்தி நான் படிக்கும் போது எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நண்பர் சொன்ன மாதிரி அவர் ரெண்டாயிரத்தி ஐந்துல காலமாயிருக்காரு. அப்ப அவருடைய வயசு நூத்தி ஒண்ணு. இவரோட முத்தாய்ப்பான முக்கியமான டாக்குமெண்ட்ஸை பார்க்கும்போது, அவருடைய ஆராய்ச்சி கட்டுரைகள் மற்றும் புத்தகங்களை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவர் கடைசியா எழுதின what revolution is அப்படின்னு சொல்ற புக் தான் வந்து ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டை பார்க்கப்படுது. ஒரு எவல்யூஷனரி பயாலஜிஸ்ட் நூத்தி ஓராவது வயசுல இறந்திருக்காரு அப்படின்னா அவருடைய தொண்ணூத்தாறாவது வயசுல what evolution இஸ்னு ஒரு புக் எழுதியிருக்காரு அப்படின்னா அதுல வந்து அவருடைய ஒட்டுமொத்த ஆராய்ச்சி அனுபவத்தையும் அதுல கண்டிப்பான முறையில ஒரு எவல்யூஷன் பயாலஜிஸ்டா அதுல டெலிவர் பண்ணியிருப்பாரு. ஸோ அண்ட் மோரோவர் ஒரு ஒரு ஆராய்ச்சியாளருக்கு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 இப்போ நம்ம ஒரு வேலை பார்த்தோம்னா ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் இல்லை அறுபது வயசு வரைக்கும்னு சொல்லி ஒரு ஒரு என் ஸ்டேஜ் ஒன்று இருக்கும் இல்லையா? ஒரு ஆராய்ச்சியாளருடைய வாழ்நாள் முழுக்கவே ஆராய்ச்சியாளராக வாழ்ந்திருக்கார் அப்படின்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிளா இருக்குன்னு சொல்றோம்.
Retirement. Okay okay so வேற யாரும் ஏதாவது கேள்விகள் கேட்க விரும்புறீங்களா ஏர்னஸ்ட் மேயரை பற்றி? ஸோ வேற எதுவும் கொஸ்டின் இல்லைன்னா இந்த செஷன் வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இன்னும் வரக்கூடிய அடுத்தடுத்த செஷனில் நம்ம ஒவ்வொரு சயின்டிஸ்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த சயின்டிஸ்ட்டை பற்றி பார்க்குறது எதுக்கு அப்படின்னா இவங்களோட ஸ்டோரிஸை நம்ம தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இது இருக்கும். நிறைய எக்ஸாம்பிளுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதும் not only for medical medicinal exams but also live your life in a peaceful peaceful manner and contribute to the society, enlighten the society with science. இது உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனலாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களோட இன்புட்ஸ் எது இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்தலாம். இணைந்திருந்ததுக்கு நன்றி. மீண்டும் வேற ஒரு சயின்டிஸ்டோட இன்னொரு எபிசோடில் நம்ம பார்க்கலாம். Thank you thank you all of you. Bye.